நம்மூர் ஓட்டல்கார மாதிரி இல்லையா பலகாரம் பேசக்கூடாது காவல குற்றவாளியெல்லாம் மத்தவங்க நீங்க யாரு ஏதுன்னு எனக்கு புரியும் ஆமா மறுபடியும் சர்வஸ் ডচন্দ্রি <laughs> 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 நான் இந்த இனிப்பு கேட்கலீங்களே நோ சார் நான் குடுக்கறதும் நீங்க சாப்பிடணும் ஆமா ஓட்டல்ல ஹீரோ தேவை வந்தீங்களா நீங்க எங்கேயோ அலைய ரைடா நானே ஹீரோ வாய்ப்பு பண்றதுக்காக முடிவு பண்ணிட்டேன் சரி

ரஞ்சினி எடுத்துட்டு போய் சொன்னே வெரி குட் ஆமாண்டா அவனே தான் இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடு பண்ணிடுவோம் பின் விழியா வா. மும் வாணி சார்! ஏஸ்! நீங்கள் தானே சினிமா படம் பிடிக்கிறேன் டாரக்டரு? தேய் பச்சேபா, அன்னிக்கு ஓட்டல்லே, ஓசிலே டிபன் கரச்சது, மீனை வா சும்பிட, கருவாட்டு கொலம் போடு போட்டா. இப்புற்கு கார்ல வந்திருக்காங்கள்.

அமைஞ்சிக்கிற அமாவாசை செங்கல்பட்டு செம்புவாடே அமாவாசை இப்ப உங்க புருஷ எங்க பாதுகாப்புல தான் இருக்கான் அவனை உயிரோட பார்க்கணும்னா நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு கூடுவாஞ்சேரி ஸ்டேஷன் ரயில்வே லைன்ல பௌராமையில் போனதுக்கு அப்புறம் அடைச்சி எஸ்பிரஸ் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் போனதுக்கு அப்புறம் மரியாதையா ஒரு கவர்ல முன்னாறு போட்டு முன்னாடி பேசினவனுக்கு கணக்கு தெரியாது சின்ன இல்ல பெரிய பெரிய முன்னூறுனா எவ்வளவு தெரியுங்களா மூவாயிரம் ரூபா உன்ன பதிக்க வச்சாலே மூவாயிரம் கேட்கலாம் இவன் தமிழ்நாட்டுல பெரிய டைரக்டர் தான் இவனுக்கும் கணக்கு தெரியாது பெரிய 300னா மூவாயிரம் இல்லை முப்பதாயிரம் இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க புருஷன பணமா தான் பாப்பீங்க அண்ணே எதுக்கு நம்ம போன் நம்பர் கொடுதேங்க கரெக்ட் நம்ம ஃபோன் நம்பரை நோட் பண்ணீங்க இந்த ஃபோன் நம்பரை முழிசா கொடுத்துட்டன்னா நம்ம எல்லாரும் என்னால மாட்டிக்குவோம் நம்ம பதிகி வச்சிருக்கிற டைரக்டர பத்தி ஏதாவது நூக் வந்திருச்சு தான பாப்போம் கண்ணாடி <laughs> <laughs> <laughs>

அண்ணன் போனையில இருக்கும்போது சின்ன நானும் பரிசு வாங்குன விஷயத்தை உங்ககிட்ட சொன்னா இல்லையா என்ன சொன்னீங்க குண்ட கிட்ட சொன்னதா மூவாயிரம் ரூபாய் தள்ளுன்னு நடன சின்ன நீங்களும் அடிக்கிறீங்களே அடிச்சாங்க நேரமாச்சுன்ன அவங்க மோத்திர தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடுங்கண்ணே எதுக்கு நேற்று பரிசு வாங்க போனேன்னா என் புஞ்சாதி அங்க வந்திருந்தா பூர்வாஞ்சேரிக்கு வழி தெரியாது எங்க பணத்தை வைக்கிறதுன்னு கேட்டா என்கிட்ட கொடுறி நான் போய் அவங்ககிட்ட சேர்த்துறேன்னு சொன்னேன் என்கிட்ட கொடுத்துட்டா இப்ப பங்கு பிரிக்கணும்ல அவங்களை எழுப்பி விடுங்கண்ணே பணம் கொண்டு வந்திருக்கியா ஆமா இந்த பாருங்க அவங்க என்ன நினைச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு இருக்க பங்கெல்லாம் போயிடுச்சு நான் கரவை கூட முட்டா பசங்க கொஞ்சம் ஏமாங்க பின்னாடி மண்டையில அடிச்சு ரூம்ல எப்ப வைக்கிறீங்க வைக்கிறீங்க டைட்டா போய் அப்படியே கிளீன் அஞ்சு வருஷமா நீங்க பிரிஞ்சிருக்கிற லவ்வர்ஸ் ஓகே அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மீட் பண்ணும்போது அந்த ஏக்கம் தெரியும் ஓகே நாங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் சேர்ந்து நடிச்சதே இல்லை அப்படியா பரவாயில்ல இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க நான் பண்ண நீ நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டுப்பட வேணும் கூட்டங்க பார்த்த சூரிய வேட்ட போயிருக்கானா இல்லையா தெரியுமா ரெடியா ரெடி ரெடி சார் கேமரா கேமரா நடுங்கப்பா கிரேண்ட் டவுன்

நானே எவ்வளவோ தடவை எறும்ப மாட்டேன் கொடுப்பாட்டிருக்கேன் கிராமத்தில் இருமாடு பட்டணத்துல காரு இதில் வேடிக்கை பார்க்க என்ன இருக்கு நீங்க எங்கேயும் அரை மணி நேரம் போறேன் நீங்களே அந்த இடத்துக்கு நானும் வரேன் நான் எங்கேயும் போட தைரியமா உள்ள போங்க நான் காவலுக்கு இருக்கிறேன் போங்க அந்த பக்கம் வெளியில பக்கம் வழியில் இல்ல அப்ப சரி வாங்க சார் வாங்க வாங்கம்மா

នៅไหร่ដល់ហ្វិនទ័រកាហ្វេមែនតា என்ன சீன் இப்ப சொல்லிட்டு உணர்ச்சி வச்சப்பட்டு பூ எடுந்தா தான் மங்களகரமா இருக்கும் நீங்க ரெண்டு பேரும் சிரிப்பு நடிகர்கள் சீன்ல வந்தாவே சிரிப்பு சிரிப்பா வரும் போறாங்க

ஸ்டுடியோ புறாமல் கேட்டுவீங்க எனக்கு கொஞ்சம் கொண்டாப்பா